சார். அண்ட் அடுத்ததாக ஆர்ட் டைரக்டருக்கு எவ்வளோ பாராட்டுகள் வந்ததோ அதே மாதிரி நம்ம டிஓபி சாருக்கும் வந்தது. ஸோ இவர் யாரு அப்படின்னு பல பேர் யோசிச்சுட்டு இருந்தப்ப தான் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. பிரபல ஒளிப்பதிவாளர் செழியன் அவர்களின் பாசறையில் இருந்து வந்தவர் எஸ் பிச்சுமணி அவர்கள். ஒரு பெரிய கைத்தட்டலோட அவரை பேசுறதுக்காக கூப்பிடலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். சக ஊடக நண்பர்கள், புகைப்பட கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி சொல்கிறது மட்டும்தான் இந்த மேடை அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். இங்கே மாபெரும் இயக்குநர்கள் அனைவரும் இருக்காங்க. அவர்களோட இந்த மேடையில் நாமளும் இருக்கிறது பாக்கியம். அத்தனை இயக்குநர்களுக்கும் வணக்கம், நன்றி. இந்த மாதிரியான நல்ல தருணங்களில் நம்ம கூட நம்ம குடும்பம் இருக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரியான சில நேரங்களில் என்னைய இவ்வளோ தூரம் என்கரேஜ் பண்ண என்னோடய அப்பாவும் அம்மாவும் இங்கே சில காரணங்களால் அழைத்து வர முடியல. அவங்களுக்கு முதல்ல என்னோட நன்றி. நம்ம இந்த துறைக்குள்ளே கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்கிறத விட இஷ்டப்பட்டு வந்தோம். ஆனால் நம்ம இஷ்டப்பட்டதுக்காக நம்ம துணைவி பல கஷ்டங்களை படுறாங்க. அவங்களுக்கு முதல் முதல்ல நன்றி. அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக ஒரு 3 பேருக்கு நான் நன்றி சொல்ல நினைக்கிறேன். என்னோட இந்த பயணத்தில் என்னை வழி நடத்தினவங்க. நான் வீட்டுக்கு தலைப்பில்லை, எனக்கு அண்ணங்க இல்லை. ஆனால் இந்த 3 பேர் தான் என்னோட அண்ணங்க. முதல்ல மலர் அண்ணன், என்னோட அண்ணன். அவர் தான் என்னை கையை பிடிச்சி ஒரு குழந்தை, தவழ்ந்த குழந்தைய நடக்க வைக்கிற மாதிரி என்னை இந்த துறைக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தவர். அடுத்தது ஒளிப்பதிவாளர் செழி அண்ணன். நான் இங்கே சாருன்னு சொல்ல மாட்டேன், அண்ணன் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் என்னை என்றைக்கும் தம்பியாக தான் பார்த்துருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் எது சரி எது தவறுன்னு என்னைய தவறு செய்யும் போதெல்லாம் திருத்தி வழி நடத்திக்கிட்டு இருக்க என்னோட ஆசான் செழியன் அண்ணன். மூணாவது, எப்போல்லாம் நான் தோண்டு போகும்போதும் என் கூட இருந்து என்னைய தோள் தூக்கி விடுற நண்பனாக இருக்கிற சரவண அண்ணன். எனக்கு வீட்டையும் கொடுத்து நீ எப்போ வேணாலும் வாடகை கொடுறான்னு சொல்கிற ஒரு அண்ணன். இந்த 3 பேர் என்னை உருவாக்குனதில் ரொம்ப முக்கியமானவங்க. அடுத்து இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா வாசனை வந்து ஒரு பொது வெளியில் வச்சு எடுக்கிறதுன்றது மிக மிக பெரிய சேலஞ்சு. மதுரையில் தெப்பக்குளத்துக்கிட்ட ஷூட்டிங்.
4 மணி ஆயிடுச்சு, லைட்டு போயிட்டே இருக்குது. அந்த சீனை முடிச்சாகணும். ஸ்கூல் விட்டுட்டாங்க, காலேஜும் விட்டுட்டாங்க, மொத்த கூட்டமும் வந்துருச்சு. இந்த பையனா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் அவங்களுக்கு துணை போய் எல்லாருக்கும் போட்டோ போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சார் அவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க சார். ஐயா ராசா, நாங்கள் இங்கே இவ்வளோ பேர் பெர்மிஷன் வாங்கி காசு கொடுத்து டைரக்டர் போராடி அந்த லொக்கேஷனில் பெர்மிஷன் வாங்கி எடுத்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் வாயான்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து எடுத்தோம். ஏன்னா யார் மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பையன். அது ரொம்ப பெரிய கிஃப்ட்டு. அது பசங்க மட்டும் இல்லை, அவங்க அம்மாக்கள் எல்லாம். எனக்கு தெரிஞ்சு அதிக கூட்டம் கூடுறது தம்பி ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்பயே பட்டம் வேற கொடுத்துட்டாங்க, அநேகமாக அடுத்த கூட்டம் உங்களை நோக்கி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த படத்தோட தயாரிப்பாளரை பற்றி ரொம்ப முக்கியமாக சொல்லணும். ஒரு மனிதன் வாக்கு கொடுத்தாருன்னா அந்த வாக்கு தவறாமையினோட உருவம் அப்படின்னு சொல்லணும்னா மதன் சார் தான் சொல்லணும். நான் ஒரு 4 முறை தான் சந்திச்சிருப்பேன். 4 முறையும் அவர் என்ன சொன்னாரோ அதை சிறப்பாக எந்த காரணத்தை கூட நினைவூட்டாமையே செய்யக்கூடிய மிகச்சிறந்த மனிதர். ஒரு நட்புக்காக ஒரு படம் பண்ணியிருக்காரு, அவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது அந்த படத்தோட இயக்குனர் கருணா, ரொம்ப நாள் போராட்டம், அதை ரொம்ப சிறப்பாக செய்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இங்கே மேடையில் இருக்கிற பாக்யராஜ் சார் பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் சாரோட படத்தில் சித்து ப்ளஸ் 2வில் அசோசியேட் கேமராமேனாக ஒர்க் பண்ணேன். சாருக்கு என்னை இப்போ ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. நான் பத்திரிக்கை வச்சுருந்தேன் கல்யாணத்துக்கு. நேராக வீட்டுக்கு வந்துட்டார். சென்னையில் தானடா கல்யாணம் அப்படின்னாரு. ஆமாம் சார், சென்னையினோட கொஞ்சம் புறநகர் வட சென்னை சார் அப்படின்னு சொன்னேன். சரி வந்துடுறேன்டா அப்படின்ட்டாரு. அதே மாதிரி சொன்ன மாதிரி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, சார் கிளம்பிட்டாருன்னு. சரி வந்துடுவாரு அப்படின்னு ஒரு 6 மணிக்கு சொன்னாங்க. 11:30 வரைக்கும் பாவம் மனுஷன். அன்னைக்கு அந்த எண்ணூர் சாலைகளில் வந்து அவ்வளவு கண்டெய்னர் லாரிகள் போகும், ஜாம் ஆயிடுச்சுன்னா ஒரு நாள் கூட ஆகும். அதில் நீந்தி நீந்தி ராத்திரி 11:30 மணிக்கு வந்து சேர்ந்தார். எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. சாரை நீ மேலே வந்தார், வந்தோடனையும் ஏய் நீ சென்னைன்னு மட்டும் சொல்லிடாத வெளியில் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் எப்போ சார் வீட்டுக்கு போனான்னு தெரில. அநேகமாக நான் காலையில் தாலி கட்டிகிட்டு இருக்கும்போது போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், சார்கிட்ட வந்து நான் ஒர்க் பண்ணது எல்லாமே மாபெரும் லெஜண்டோட படங்களில் தான் நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப பெரிய கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஒளிப்பதிவு கற்றுக்கிறத விட நான் லைட்டிங் முடிஞ்சோடனையும் சார்கிட்ட மானிட்டர் கிட்ட தான் இருப்பேன். உட்கார அப்படின்னு உட்கார சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் எங்கே கட்டு சொல்கிறாரு, ஒரு 10 ஆர்டிஸ்ட் நடித்தாலும் அதில் ஒரு ஆர்டிஸ்டோட டயலாக் மிஸ் ஆயிருந்தாலும் அதை ரொம்ப யாபகமாக அதை எடுத்து கொடுத்து ஒன் மோர் போவார். அதே மாதிரி கட்டுன்னு சொல்கிற அடுத்த செகண்டில் அது ஓகேவா இல்லைன்ற டீட்டெயில் வந்துடும். இன்றைக்கி அது கொஞ்சம் கஷ்டம், எல்லா பேரும் 10 தடவை ப்ளேபேக் ஆகுது. அது மட்டும்தான் அதை கற்றுக்கணும் சார்கிட்ட இருந்து.
கிஷோர் சார், ஒழுக்கம்னா என்னன்னு கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிஷோர் சாரை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு செட்டில் அந்த இடத்த எப்படி சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா சினிமாவில் நாம் போனோம்னாலே அந்த இடத்த நாஸ்தி பண்ணிடணுன்ற ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இதை உடைக்கிறதுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும், துறையில் இருக்க யாராக இருந்தாலும் கிஷோர் சார் நடிக்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களோட சேஞ்ச் ஓவர் நிறைய நடக்கும். தன்னோட வேலைகளை தானே செய்துக்கிறது அது ஒரே சிறப்பு இல்லைன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இங்கே அதை சரியாக செய்யக்கூடிய ஒழுக்கமாக ஒருத்தர் ஒழுக்கத்தை கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கிஷோர் சாரை பார்த்து கற்றுக்கலாம். அவரோட பணிபுரிஞ்சது ரொம்ப பெரிய விஷயம். அபிராம் மேம், நம்ம எங்கே லைட் பண்ணியிருக்கோம், அதுவும் நிறைய நைட் எஃபெக்ட் சீன்ஸு. நான் கொஞ்சம் ரொம்ப அன்றாவே லைட் பண்ணுவேன். மேம் இப்படி பார்ப்பாங்க, பார்த்துட்டு சார் இவ்வளோ தூரம் வந்தால் போதுமா அப்படின்னு கரெக்டாக அந்த பொசிஷனுக்குள்ளே வந்து தன்னோட லுக்கு மிஸ் ஆயிடாமல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப நன்றி மேம், எனக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்துச்சு உங்களோட work. Thank you all of you. அப்புறம் இந்த படத்தோட ஒளி வடிவம் ஒரு வகையில் ஒரு உடல்னா, இன்னொரு வகையில் இசை ஒளி வடிவமாக உயிர், அந்த உயிரை கொடுத்த அஸ்வினுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நண்பர் கலை இயக்குனர் வெங்கலுக்கு என் வாழ்த்துக்கள். போஸ் வெங்கட் சாரை பற்றியும் சொல்லணும். சார் சில பல பிரச்சனைகள்ல எங்கள் கூடவே இருந்தவர். அது பொது மேடையில் இப்போ பகிரவும் முடியாது. டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆள். எதையும் ஒரு நிமிஷத்தில் சால்வ் பண்ணிடுவார். எதை பற்றியும் அடுத்து யோசிக்க மாட்டார். அவர் உள்ளே நுழைஞ்சாருன்னா அது சரியான முடிவாக தான் இருக்கும். ரொம்ப நன்றி சார். படத்தோட எடிட்டர் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உடனிருந்த அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோட கூட வேலை பார்த்த ஃபோக்கஸ் புல்லர் சுரேஷ், அவர் இங்கே வர முடியல, அவருக்கு என்னோட நன்றிகள். என்னோட உதவியாளராக ஒரு உதவியாளராக வேலை செய்த சதீஷ், அவருக்கும் என்னோட நன்றிகள். எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்னு விருப்பப்பட்டேன், நன்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி.
அண்ட் அடுத்ததா என்னதான் நம்ம வந்து படத்துல ஒர்க் பண்ணி அதுல இருந்து நம்ம ஏர்ன் பண்ணி இருந்தாலும் இந்த ஒரு பர்டிகுலர் கலைஞருக்கு மட்டும் இன்னொரு ஒரு வேற ஒரு பொறுப்பும் இருக்கு. அந்த படத்துல இருக்க ஒர்க்கை தாண்டி ஒரு ரீல்ஸுக்கான ஒரு ஸ்டெப்பா இருக்கட்டும், இந்த ஹூக் ஸ்டெப் ஆகட்டும், இதை நம்ம எப்படியாவது ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டெப்புக்காக யோசிச்சு கஷ்டப்பட்டு இந்த படத்துலயும் வந்து அழகழகான சூப்பரான டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் நமக்காக கொண்டு வந்திருக்காங்க. டான்ஸ் மாஸ்டர் ராஜேஷ் அவர்களை பேசுமாறு அழைக்கலாம்.
வணக்கம். இது என்னுடைய debut movie. First of all எங்களுடைய ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார், நல்ல சாங் கொடுத்த எங்கள் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ பேர் பெரிய பெரிய ஆளுங்க உட்காந்துருக்காங்க. அவங்க முன்னாடி பேசும்போதே எனக்கு கொஞ்சம் வேர்க்குது. ஓகே, இந்த ரெண்டு சாங்குமே வந்து எனக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான சாங். ஏன்னா ரெண்டுமே பயங்கரமான சாங்கு. இந்த சாங்கை எப்படியாச்சும் இட்டு கொடுத்துடணும். என்னை நம்பி கொடுக்குறாங்க. என்னோட டெபுட் மூவி. இதில் நான் எந்த ஒரு தப்பும் பண்ணிடக்கூடாதுன்னும் போது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என் அசிஸ்டன்ஸ், என்னுடைய டான்சர்ஸ், ப்ளஸ் எங்களுடைய கேமராமேன் மணி ப்ரோ, அப்புறம் எங்களுடைய ஆர்டிஸ்ட் வாசன் அண்ட் குஷிதா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நான் எது சொன்னாலுமே பண்ணுறேன் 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 பண்ணுறேன், மாஸ்டர் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ரிஹர்சல் பண்ணுறேன் பண்ணி இன்றைக்கி இந்த விஷுவல்ஸ் நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்க. நீங்கள் எல்லாருமே இதுக்கு அவங்களுடைய டேலண்ட்டுக்கும் எங்கள் எல்லாருக்கும் இந்த படத்துக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்புகள் கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. இது எல்லாத்துக்குமே கிடைக்கிறதுக்கு ஒரு கிரியேட்டிவ் டைரக்டர் இருக்கார். அவர் தமிழ் அண்ணான்ட்டு அவர் இங்கே தான் இருக்கார். அவருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவர் தான் என்னை கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ பெரிய டீம் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஸோ அதுக்கு நான் என்றைக்குமே தேங்க்யூண்ணா, thank you. இந்த சாங்ஸ் பாருங்கள், நல்லா இருக்கும், பிடிச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச வித்தைகளை என் குருக்கள் பிருந்தா மாஸ்டர், சாண்டி மாஸ்டர் இவங்க கிட்ட தான் நான் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணேன். அவங்க கிட்ட கற்றுக்கினதை ஏதோ எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் உறுதியாக சொல்கிறேன், இது நல்லா இருக்கும். இது கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த படத்தையும் பாருங்கள், எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே thank you.